Nalama Nalama நீங்க நலமா? நீங்க நலமா? நீங்க நலமா? நலமா நீங்க நலமா?
ஊடக வழி இல்லம் நோக்கி.
நலமா நீங்க நலமா?
ஊடக வழி இல்லம் நோக்கி.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, வணக்கம். நலமா நீங்க நலமா? எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? எப்படி இருக்கிறாங்க குடும்பத்தில் எல்லாரும்? பெரியவர்கள், குழந்தைகள் எல்லாரும், எல்லாருக்கும் நலமா? நீங்க நலமா? உங்களை இந்த நாளில் சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. குறிப்பாக நம்முடைய மாதா தொலைக்காட்சியினுடைய நலமா நீங்க நலமா நிகழ்ச்சியில் உறவுகளோடு, சொந்தங்களோடு, மாதா தொலைக்காட்சியின் உறவுகளோடு, மாதா தொலைக்காட்சியின் சொந்தங்களோடு பேசுவது என்பது ஒரு மகிழ்வான தருணம். கடவுளுக்கு நன்றி செலுத்துவோம். உங்களுடைய ஆதரவுக்கும் உங்களுடைய ஒத்துழைப்புக்கும் எப்பொழுதும் நாங்கள் நன்றி சொல்கிறோம். அப்புறம் விழாக்கள் எல்லாம் முடிஞ்சிருச்சு, விடுமுறை நாட்கள் எல்லாம் முடிஞ்சிருச்சு, மறுபடியும் நம்முடைய பணிகளுக்கு தொடர்ந்து செல்ல வேண்டிய நாட்கள் வந்துருச்சு. அப்படித்தானே? இல்லை இல்லை, இன்னும் ஒரு சில லீவெல்லாம் இருக்குது, விடுமுறையெல்லாம் இருக்குது. அப்பப்போ ஒன்று ரெண்டு வரும். பெரிய பெரிய விடுமுறைகள்லாம் முடிஞ்சிருச்சு இல்லையா? தொடர்ந்து வரக்கூடிய விடுமுறைகள்லாம் முடிஞ்சிருச்சு. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இன்னும் ஒரு 3-4 மாதங்கள் முக்கியமான மாதங்கள். பள்ளியில் படிக்கக்கூடிய, கல்லூரிகளிலே படிக்கக்கூடியவர்கள், இளைஞர்களுக்கு, இளமன்களுக்கு, பள்ளியிலே படிக்கக்கூடிய சிறுவர் சிறுமிகளுக்கு, குறிப்பாக 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய, 11ஆம் வகுப்பும் படிக்கக்கூடிய மாணவ மாணவியருக்கு, ஏன்னா தேர்வுகள் நெருங்க ஆரம்பித்துவிடும். அப்போ என்ன பண்ணணும்? கொஞ்சம் அதிகமாக நம்முடைய பொழுதுபோக்குக்கான நேரத்தை எல்லாம் குறைத்து விட்டு வாழ்க்கையில் நல்லா முன்னேறணும், நல்ல ஒரு நிலையை அடையணும், நல்ல தலைவராக வேண்டும், நல்ல ஒரு பெரிய பொறுப்புகளுக்கு செல்ல வேண்டும், நல்ல அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும், நிறைய சாதனைகள் செய்ய வேண்டும், நிறைய கண்டுபிடிக்க வேண்டும், நிறைய புதுமையான விஷயங்களை படைத்து கொடுக்க வேண்டும், நான் வாழும் இந்த உலகை மாற்றி காண்பிக்க வேண்டும், புதிய சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய எல்லாருக்கும் முக்கியமான காலம் அந்த வரக்கூடிய காலங்கள். ஏன் அப்படின்னா, இந்த நேரத்தில் நம்ம பொழுதுபோக்கு அம்சங்களெல்லாம் குறைச்சிட்டு படிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா இது மாதிரி நிறைய விஷயங்களை நாம் செய்ய முடியும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஆர்வம் இருக்கும் இல்லையா? படிப்பில் ஏன்னா நிறைய இருக்குது. நான் இந்த துறையில் போகணும், அந்த துறையில் போகணும், இது செய்யணும், அது செய்யணும், நிறையா. பெற்றோர்கள் ஒரு பக்கத்தில் இது இப்படி ஆகணும் அப்படி ஆகணும்னு சொல்லுவாங்க, சொந்தக்காரங்க எல்லாம் சொல்லுவாங்க. என்ன இருந்தாலும் உங்கள் மனசில், குழந்தைகள் மனசுலையும் இதெல்லாம் வேணும், இதெல்லாம் செய்யணும், நான் இப்படி எங்கள் அப்பாவுக்காக இப்படி, எங்கள் அம்மாவுக்காக இப்படி, இந்த உலகத்துக்காக இப்படி, என்னுடைய திருச்சபைக்காக இப்படி நான் ஏதாவது செய்யணும் அப்படின்னு நம்ம எல்லாம் யோசித்துக்கணும். அந்த ஆர்வங்கள் பல தரப்படலாம், பல வகைப்படலாம். ஆனால் நோக்கம் ஒன்று, என்ன? நல்லதொரு சூழலை ஏற்படுத்தணும், நல்லது செய்யணும், நன்மை செய்யணும், முன்னேற்றத்தை காணணும், அதுதான் இல்லையா? அப்படின்னா என்ன பண்ணணும்? படிக்கணும். அப்போது இந்த காலங்களில் முக்கியமாக இந்த வாய்ப்பு கிடைத்திருக்க வாய்ப்பு திருப்பி எப்போ விட்டாலும் கிடைக்காது. அதனால் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்போ தான் வாழ்க்கையில் பல மாற்றங்களை காண முடியும், நாம் கொண்டு வர முடியும் இல்லைங்களா? மாற்றங்களை விரும்பக்கூடிய எல்லாருக்கும் இது முக்கியமான காலம், இந்த ஒரு 3-4 மாதங்கள். அதனால் தேர்வுகள் ஒரு பக்கம் இருந்தாலும் தேர்வுகளுக்காக படிக்காமல் வாழ்க்கைக்காக படிக்கக்கூடிய மனநிலையை உருவாக்கிக்கணும், ஆர்வத்தை வளர்த்துக்கணும். அதை தான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். இது குழந்தைகளுக்காக மட்டுமல்ல, பெற்றோர்களுக்காகவும் தான். ஏன்னா நீங்களும் பொழுதுபோக்கு அம்சங்களுக்கு என்ன சொல்லணும், கொஞ்ச நாளைக்கு விடுமுறை கொடுக்கணும், நேரத்தை குறைச்சிக்கணும், பிள்ளைகளுக்காக தியாகம் செய்யக்கூடிய மனநிலையை உருவாக்கிக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை செய்யுங்க. ஏன்னா அவங்க படிக்கும்பொழுது நீங்கள் டிவி பார்த்துட்டு இருந்தீங்க, இல்லை நீங்கள் வேறு ஏதாவது யூடியூப்பில் நிகழ்ச்சி பார்க்குறீங்க, அது பார்க்குறீங்க, இது பார்க்குறீங்க, என்ன செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா குழந்தைகளுக்கு கான்சன்ட்ரேஷன் இருக்காது, கவனம் இருக்காது. அப்போ குழந்தைகளுக்காக வீட்டில் இருக்கக்கூடிய மற்றவரும் பல நல்ல விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும், சில விஷயங்களை தியாகம் செய்ய வேண்டும். அப்போ தான் குழந்தைகள் நல்ல நிலை அடைவதற்கு நாம் உறுதுணையாக இருக்க முடியும், துணையாக இருக்க முடியும். சரிங்களா? சரி, அதனால் இந்த ஒரு செய்தியோட நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம், நலம் விசாரிக்கலாம். அதனால் இன்னைக்கு நலம் விசாரிக்கிறதுக்கு முன்னாடி இன்னைக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு தமிழ் சொல் கற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? என்ன வடச்சொல்லிலிருந்து கற்றுக்கொள்ள போகிறோம் அப்படின்னா அஜீரணம். ஓகேங்களா? அஜீரணம். ஆமாம், அஜீரணமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அது வந்து வடச்சொல். இப்போ சரியான தமிழ் சொல் என்ன அப்படின்னா செரியாமை அல்லது பசியின்மை. செரிக்கலை, பசிக்கலை அப்படிங்கிறது தான். ஸோ செரிக்கவில்லை, பசிக்கவில்லை, செரியாமை, பசியின்மை என்பதுதான் சரியான ஒரு சொல்லாக இருக்க முடியும். அப்போ அஜீரணம் என்று சொல்வதை தவிர்த்து செரியாமை, பசியின்மை என்ற சொற்களை, சரியான தமிழ் சொற்களை நாம் பயன்படுத்தணும். சரிங்களா? அதனால் சரியான தமிழ் சொற்களை கற்றுக்கொள்வோம், அதை பிறருக்கு எடுத்துச் சொல்வோம், தாய்மொழியாம் தமிழ் மொழியை போற்றி வளர்த்திடுவோம். இப்போ நிகழ்ச்சிக்குள்ள போலாமா? சரி, முதல் நண்பர் கூப்பிடலாம். ஊடக வழி இல்லம் நோக்கி வாங்க போலாம். வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
வணக்கம் வணக்கம் ஃபாதர்.
நலமா? நீங்க நலமா?
நாங்க நலமா இருக்கிறோம் ஃபாதர்.
நலமா இருக்கோம் ஃபாதர்.
நீங்க எப்படி இருக்கீங்க ஃபாதர்?
நல்லா இருக்கிறோம், நல்லா இருக்கிறோமா. ரொம்ப மகிழ்ச்சி உங்களை சந்திக்கிறதுல. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
ரொம்ப சந்தோஷம் ஃபாதர்.
நான் என் பேர் எட்வர்ட்.
ம்,
நான் ஊட்டியில் ஒரு 45 வருஷமா ஆர்மி ஹெட் குவார்டர்ல ஒர்க் பண்ணிட்டு இங்கே ரிட்டையர்ட் ஆகி இங்கே வந்திருக்கிறேன்.
ஓகே.
என் மனைவி ஹவுஸ் ஒய்ஃபு.
ம்,
என் பையன் ஐடியில் ஒர்க் பண்றாரு இங்கே. என் மருமகள் இது இப்போதான் 2 months ஆச்சு மேரேஜ் ஆகி.
புதுசா இப்பதான் கல்யாணம் ஆயிடுச்சு ஃபாதர்.
எனக்கு ஒரு பொண்ணு, அவங்க அமெரிக்காவில் இருக்காங்க.
யூஎஸ்ல இருக்காங்க. மாப்பிள்ளை பொண்ணு ரெண்டு கிட்ஸ் இருக்காங்க, பசங்க ரெண்டு பேர் இருக்காங்க.
2 கிட்ஸ் இருக்காங்க. அமெரிக்கா நியூ ஜெர்சியில் இருக்காங்க.
ஓகே. மருமக பேர் என்ன?
Jeremy Jeremy Evangeline.
Jeremy father.
Okay. ம்,
இவன் தான் அல்போன்சா மரிய ஜோதி.
ஓகே. எந்த பங்குலேருந்து பேசுறீங்க?
நான் வந்து ஊட்டி பங்கு அரவங்காடு இருக்குல்ல, அவர் லேடி வேளாங்கண்ணி மாதா பங்கு,
ஊட்டி
ம்,
அங்க இருந்துட்டு
அங்க இருந்துட்டு 45 வருஷம் கழிச்சு இங்க
மாடம்பாக்கம்
இல்ல சென்ட் ஜோசப் சர்ச்சு சேலையூர் மகாலட்சுமி நகர், இந்த பங்கு தான் இப்போதைக்கு.
சேலையூர் மகாலட்சுமி.
Okay okay.
Father Thomas.
Thomas, okay. சரி, Madha tv அப்படின்னு நினைச்ச உடனே உங்களுக்கு என்ன சொல்லணும்னு தோணும் சொல்லுங்க.
Madha TV இல்லைன்னா நம்மளுக்கு வாழ்க்கையே இல்லாம ஆயிடுச்சு கொரோனா சமயத்தில்.
கொரோனா டயத்துல இருந்துட்டு நமக்கு ஃபுல்லா Madha TV தான் ஃபாதர்.
Madha TV தான் காலையில
எல்லாம்
ம்
6ல இருந்து மத்தியானம் 3 வரைக்கும்
மாதா டிவி இல்லாம மாஸ் பார்க்காம நம்ம எப்படி இருந்திருப்போங்கிறது தெரியல.
இருக்க முடியல.
அது நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு ஃபாதர்.
ம்.
காலை வணக்கம் விவேக் அவங்க எல்லாம் வருவாங்க.
இது பார்க்கறது
எல்லாத்தையும் எல்லா இதுவும் பார்ப்பேன். ஆராதனை
கொரோனா டயத்துல ஆராதனை பார்த்து பிரிஞ்ச குடும்பம் எல்லாம் சேர்ந்துச்சு ஃபாதர். ஆராதனை பார்த்து முடிச்சதுமே ஒரு சமாதானத்துக்கு வந்து சமாதானமா ஆகுது ஃபாதர்.
Madha TV ஓகே, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக முன்னாடி இருந்துச்சு. இப்போ எப்படி உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது?
இப்ப இன்னும் கொஞ்சம் நிறைய நீங்க டெவலப்மெண்ட் பண்ணியிருக்கீங்க.
நல்ல ப்ரோக்ராமு, நல்ல இது. அப்புறம் ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு சென்டர்ல ஊட்டியிலேருந்து ஆரம்பித்த நீலவாணி, சலங்கை ஒளி, இந்த இது எல்லாமே நான் பார்ப்பேன். இதில் ரொம்ப பிடிச்சது எனக்கு ஆராதனையும் திருப்பலியும் தான். நாங்கள் நல்ல உன்னிப்பாக பார்ப்போம். அப்புறம் வந்ததும் தந்ததும், அப்புறம் உங்களுடைய ப்ரோக்ராமு எல்லாமே இருக்கும். அப்புறம் ஒவ்வொரு இதுவும்
சனிக்கிழமையில 12 மணிக்கு இளமை இது
போட்டிருந்தோம் முன்னாடி.
அதுவும் பார்ப்போம்.
அது எல்லாம் பார்க்குறோம்.
சொல்லுங்க சகோதரி, நீங்க என்ன சொல்றீங்க? உங்களுக்கு என்ன பிடிக்கும் நிகழ்ச்சி?
இப்போ ஆராதனை தான் ஃபாதர். ஆக்சுவலா பெங்களூர்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கப்ப ரொம்ப பார்த்தது இல்லை. இங்க வந்ததுல இருந்து மாதா சேனல் ஓடி பார்த்துட்டே தான் இருப்போம். ஆராதனை 11 o'clock போறது, 10:30 10 o'clockல இருந்து இது ஜெபமாலை சொல்றது, ஆராதனை பார்ப்போம். 11 o'clock mass full mass பார்த்தோம்.
ஓகே, சோ Madha tv பார்க்கும்போது எப்படி ஃபீல் பண்ணுவீங்க?
மனசுக்கு ஒரு ஹாப்பியா இருக்கும்.
ஹாப்பியா சர்ச்சுக்கு போக முடியல வீக் டேஸ்ல, பட் வீட்ல ஆராதனை இருக்கும்போது ஒரு பாசிட்டிவ் வைபா ஃபீல் பண்ணுவோம்.
நீங்க சொல்லுங்க, Madha tv பார்க்கறதால நீங்க எப்படிமா நினைக்கிறீங்க?
எனக்கு ஆராதனை போட்டாக்க எனக்கு அந்த டைம் 11 மணிக்கு வேற வெளியில இருந்தாலும் கூட எனக்கு அந்த டைம் ஆகும்போது எனக்கு ஆராதனை பார்க்கணும் அப்படிங்கிறது. நிறைய டயத்துல அந்த ப்ரே பண்ணிட்டு இருக்கிறதுல அந்த வெளியில போயிருந்தா கூட சர்ச்சுக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்து போய் நற்கருணைநாதரை பார்க்கறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சது ஃபாதர்.
Madha tv பார்க்கறதுனால என்ன விஷயங்கள் கத்துக்கிறீங்க எல்லாரும்?
நம்மளுடைய ஜீசஸ் கிரைஸ்டோடைய வாழ்க்கை வரலாறு, நம்ம உலகத்துல இருக்க அத்தனை கண்ட்ரியுடையது நம்மளுடைய இதெல்லாம் நம்ம தெளிவா இப்ப செய்யறோம். பைபிள் படிக்கிறதுல இருந்து ஒவ்வொரு காலையில எடுத்து வாசி எடுத்து வாசி
எடுத்து வாசி புரியாத விஷயங்கள் நிறைய தெரிஞ்சது.
புரிய வச்சிருக்காங்க.
அதெல்லாம் நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டு இருப்பாங்க, தெரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க.
பைபிள் வேர்டெல்லாம் ஒவ்வொரு நாளும் வரும்போது அந்த பைபிள் வேர்டை என்னோட மனைவி தான் அதிகமா படிப்பாங்க.
சூப்பர் சூப்பர், அருமை. Madha tv பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
Madha tv வழிமுறையா நிறைய விஷயங்களை மாதா கிட்ட நம்ம பெற்றுட்டு இருக்கிறோம். ஒண்ணு வந்து முதல் நம்பிக்கையோட இருக்கணும் ஃபாதர். நம்ம ஒரு இது ஒண்ணு கிடைக்கல அப்படின்னு சொன்னாக்கா நம்ம தவண்டு போகக்கூடாது. ஒண்ணு தட்டி போனுச்சுன்னு சொன்னா கடவுள் அதை விட இன்னும் பெஸ்டா நல்லதா ஒண்ணு கொடுக்கறதுக்காக நம்ம காத்துக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னாலே போதும் ஃபாதர்.
சூப்பர் சூப்பர்,
நிச்சயமா அது நமக்கு நல்லதைதான் கொடுப்பாரு.
அருமை. எல்லாம் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுங்க, கேட்கலாம்.
கடந்து வந்த பாதைகள் திரும்பி பார்க்கிறேன், கண்ணீரோடு கர்த்தாவே நன்றி சொல்கிறேன், நன்றி சொல்கிறேன், நன்றி சொல்கிறேன்.
கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறேன், கண்ணீரோடு கர்த்தாவே நன்றி சொல்கிறேன், நன்றி சொல்கிறேன், நான் நன்றி சொல்கிறேன். அப்பா உமக்கு நன்றி, தேவா உமக்கு நன்றி.
பா உமக்கு நன்றி, உமக்கு நன்றி.
அப்பா உமக்கு நன்றி, ராஜா உமக்கு நன்றி.
உமக்கு நன்றி ராஜா, உமக்கு நன்றி.
Super super. அருமை அருமை. ரொம்ப மகிழ்ச்சி உங்களோட இவ்வளவு நேரம் பேசுனதுல. நல்லா அருமையாக பேசுனீங்க, நல்ல கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க.
சரி ஃபாதர், சரி ஃபாதர்,
நீங்கள் மாதா தொலைக்காட்சிக்காக தொடர்ந்து ஜெபிங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
சரி ஃபாதர்.
நாங்களும் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. நல்ல நலமான வளமான வாழ்வை உங்களுக்கு அருள்வாராக. மனக்குறைகளை நீக்கி மகிழ்ச்சியை தருவாராக. God bless you. ஓகேங்களா? God bless you.
Thank you, thank you,
நன்றி, சந்திக்கலாம்.
Thank you.
thank you.
நன்றி. மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, அப்பா எட்வர்ட் இங்கே மாடம்பாக்கம் பக்கத்தில் இருந்து முன்னாடி உதகையில் இருக்கிறவங்க, இப்போ இங்கே சென்னைக்கு வந்துட்டாங்க. ஸோ அவங்க வந்து ரொம்ப அருமையாக குடும்பத்தோடு பேசுனது ரொம்பவே மகிழ்ச்சியாக இருந்துச்சு, சிறப்பாக இருந்துச்சு. ரொம்ப அதாவது குடும்ப உணர்வோடு ஒரு பாசமாக தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டாங்க. அப்படியே ஆர்வத்தோடு பேசினாங்க, மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ரொம்ப நன்றி உங்களுடைய பகிர்தலுக்கு, வாழ்த்துக்கள், நன்றிகள். தொடர்ந்து இணைஞ்சிருங்க. அடுத்த நண்பர் கூப்பிடலாமா? ஊடக வழி இல்லம் நோக்கி அகப்பலாம். வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
நலமா? நீங்க நலமா?
ஃபாதர், நீங்க நலமா ஃபாதர்?
நாங்க நலமா இருக்கிறோம். உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி. உங்களெல்லாம் அறிமுகப்படுத்திக்கங்க.
ஃபாதர், நான் என் பேர் ஜெயந்தி.
ம்
வேதமா.
ஆ
இது ஆண்மரியா.
குட்டீஸ், நீங்க உங்க பேர் சொல்லுங்க.
அண்ணா மரியா.
அண்ணா மரியா,
ஆன்மரியா.
ஆன் மரியா. எத்தனாவது படிக்கிறீங்க
3.
நீங்க?
UKG.
UKG. என்ன ஃப்ரண்ட்ல என்னமோ பல்லெல்லாம் காணோம், யாருக்கு கடன் கொடுத்தீங்க? அழகா சிரிக்கிறீங்க, வெரி குட், சூப்பரா அழகா சிரிக்கிறீங்க. அப்படி Very nice.
Thank you, Father.
எங்கேருந்து பேசுறீங்க?
Kerala Kumily father, Idukki district Kumily.
Okay, கேரளால இருந்து. சரி, கேரளால அங்க உங்க பங்கு ஆலயத்தோட பேர் என்ன? சர்ச் பேரு?
Lourdes church Kumily father, Lourdes அன்னை தேவாலயம்.
குமுளி.
ஆமா
ஓகே, குமுளி. அந்த பக்கம் நிறைய ஃபால்ஸ்லாம் இருக்கும் இல்லையா?
ஃபாதர்.
அருமையா இருக்கும் இடம், கேள்விப்பட்டிருக்கேன், வந்ததில்லை, கேள்விப்பட்டிருக்கேன். ரொம்ப Super super.
ஆமா ஃபாதர்.
அப்புறம் Madha tv அப்படின்னு நினைச்ச உடனே ஒரே வரியில சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க?
ஃபாதர், கடவுளோடு சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு வழிகாட்டி father Madha TV.
Super super, அழகா சொன்னீங்க. ஏன் அப்படி சொல்லணும்னு உங்களுக்கு தோணுச்சு?
ஃபாதர், லாக்டவுன் சமயத்துல வந்து பாப்பா அவங்க வந்து கூடுதல் ஜெபம் படிச்சது Madha tv வழியா தான் ஃபாதர்.
வாவ்.
அதான் கண்ணான கண்மணிகளை அந்த ப்ரோக்ராம்ல வந்து பாப்பா மண்டாட்டு மாலை வந்து பார்க்காம சொல்லிச்சு ஃபாதர்.
ஓ
பையன் இருக்கா ஃபாதர், அவன் பையன் வந்து பைபிளோட புஸ்தகங்களோட பேரை வந்து முழுசா படிச்சு நிறைய வசனங்கள் சொல்லியிருக்காங்க, பாட்டு பாடினாங்க. அதே மாதிரி எடுத்து வாசி அப்படிங்கிற ப்ரோக்ராம்ல இருந்து எங்களுக்கு பிரைஸ் எல்லாம் வந்துச்சு ஃபாதர்.
Super, very nice. ம்
பார்க்கறதுக்கும் ஜெபமாலை, அதாவது ஃபாதர் எங்களுக்கு இங்க வந்து எல்லாமே மலையாளத்துலதான் சர்ச்சில் ஆராதனை எல்லாம் நடக்கும்.
ம்
இப்ப எங்களுக்கு வந்து வீட்டுல மட்டும்தான் ஜெபமாலை தமிழ்ல நாங்க சொல்லுவோம்.
ம்
அந்த மாதா மூலமா ஆராதனை தமிழ்ல பார்க்கவும், திருப்பலி தமிழ்ல பாக்குறதுக்கு பல காரியங்கள் ஃபாதர். இறை வார்த்தைகள் எல்லாம் வந்து அன்றைய ஓரோ நாள்ல உள்ள இறை வார்த்தைகள் வந்து தமிழ்ல பாக்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குது.
சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமை. அம்மா சொல்லுங்க, உங்களுக்கு Madha tv எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கு?
எனக்கு வந்து ஆராதனை, செவமாலை
ம்
அப்படின்னு உங்க ஆராதனையில் உள்ள பாட்டுகளை பார்த்து அதுகளை பார்த்துக்கிருவேன்.
சரி, அப்புறம் குட்டீஸ் நீங்க சொல்லுங்க, மாதா டிவிலாம் எப்படி பிடிக்குமா?
பிடிக்கும் ஃபாதர்.
ஏன் பிடிக்கும் உங்களுக்கு Madha TV?
நாங்க ஆராதனை பார்ப்போம் ஃபாதர்.
சரி,
ஜபமாலை சொல்லுவோம்.
வெரி குட் வெரி குட். பாப்பா நீங்க சொல்லுங்க, நீங்க Madha tv பார்ப்பீங்களா? அன்னமரியா?
ஆராதனை பாப்பா,
ஆ
ஜபமாலை பாப்போம்.
ஆ
நல்ல
காலையில சேனல்ல
<laughs> சரி, Madha tv பார்க்கறதுனால மக்களிடையே எப்படி பேசுறாங்க?
பாப்போம்.
இங்க வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு ஃபாதர். Madha tv நான் முதல் சொன்ன மாதிரி தமிழ்ல எல்லாம் பாக்குறதுக்கு, ஆராதனை பாக்குறதுக்கு, அதாவது இங்க மலையாளத்துலதான் ஃபாதர் எல்லாமே, எல்லா இடத்துலயுமே அப்படித்தான் ஃபாதர் இருக்கும். இப்ப இங்க நம்மள மாதிரி தமிழ் ஜனங்களுக்கு வந்து Madha tv ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குது ஃபாதர்.
சரி சரி. Madha tv பார்க்கக்கூடியவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
தொடர்ந்து Madha tv பார்க்கணும். ஆராதனை வந்து ரொம்ப ஸ்பிரிச்சுவல், அதாவது பாட்டு, அச்சம்மாரோட பாட்டு வந்து ரொம்ப அபிஷேகமா இருக்கு ஃபாதர். அது மட்டும் இல்லாம குட் நைட் டாக்ல வந்து ரொம்ப நல்ல நிகழ்ச்சிகள் வந்து அவரு இன்றைய சிந்தனை அப்படின்னு சொல்லி நல்ல கருத்துக்களா சொல்லுவாரு ஃபாதர்.
ம்
அது மாதிரி திருப்பலி அந்த ரெண்டு நேரமும் வந்து நல்ல உச்ச 1 மணிக்குள்ள திருப்பலி ஆளுகளுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் ஃபாதர். வீட்டுல இருக்கிறவங்களுக்கு, பெரியவங்களுக்கு பாக்குறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Okay okay, super super. சரி, ரொம்ப மகிழ்ச்சி. மாதா டிவியை தொடர்ந்து பாருங்க, ப்ரேயர் பண்ணுங்க, மாதா டிவிக்காக சப்போர்ட் பண்ணுங்க. நாங்களும் உங்களுக்காக ப்ரேயர் பண்றோம். ஒரு பாட்டு பாடுங்க, கேட்கலாம் எல்லாரும் சேர்ந்து.
என் கூடவேரும் இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. என் வெளிச்சமும் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்கதானப்பா. கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. இல்லாமல் நான் வாழ முடியாது.
சூப்பர் சூப்பர், அருமையா பாடினீங்க. அப்பா அழகா இருந்துச்சு, கேட்கறதுக்கு ரொம்ப இனிமையா இருந்துச்சு. அவ்வளோ அழகா பாடினீங்க, நல்லா சிறப்பாக.
Thank you,
அதே மாதிரி நிறைய பாடல் பழகிக்கங்க, பயிற்சி எடுத்துக்கங்க, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணு, குரல் வளத்தை நல்லா வளர்த்துக்கங்க, சரிங்களா? Good good,
Father.
கொயர்ல இருக்கு ஃபாதர், சர்ச்ல.
very good very good. அப்படிதான் இருக்கணும். நல்லா குழந்தைங்களை அப்படி நல்லா வளர்த்து விடுங்க, நல்லா என்கரேஜ் பண்ணி நல்லா இப்போ கோயில் காரியங்களில் நல்ல சிறப்பு, ரொம்ப சிறப்பு. வாழ்த்துக்கள், நன்றிகள். ப்ரேயர் பண்ணிக்கலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. அந்த அன்பு குழந்தைகளுக்கு நல்ல ஞானத்தை, நல்ல ஞாபக சக்தியை கொடுத்தருள்வாராக, நல்ல எதிர்காலத்தை கொடுப்பாராக. அந்த குடும்பத்திற்கு தேவையான உதவிகளை செய்து நலமோடும் வளமோடும் ஆண்டவர் இயேசு வாழச் செய்வாராக. God bless you. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறார். God bless you. நன்றி. நன்றி, சந்திக்கலாம். நன்றி, thank you. Madha தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, சகோதரி ஜெயந்தி குடும்பத்தினரோடு குமுளியிலிருந்து ரொம்ப அழகாக பேசினாங்க. ரொம்பவே சிறப்பாக இருந்துச்சு. குழந்தைகள் ரொம்ப அழகாக பாடினாங்க, அழகாக சிரித்து பேசினாங்க. ஸோ எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், நன்றிகள், சிறப்பு. ரொம்ப அருமையாக பேசுனீங்க, பாராட்டுக்கள். ஓகேங்களா? மீண்டும் சந்திக்கலாம். சரி, அடுத்த அன்பரை கூப்பிடலாமா? ஊடக வழி இல்லம் நோக்கி அங்கே போகலாம்.
வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
வணக்கம் ஃபாதர்.
நலமா? நீங்க நலமா?
நல்லா இருக்கோம் ஃபாதர், நல்லா இருக்கோம் ஃபாதர்.
நல்லா ஃபாதர்.
மகிழ்ச்சி உங்களை சந்திக்கிறதுல. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
என் பேர் சகாய் அசோக்குமார் ஃபாதர்.
ஓகே.
இங்க திருச்சி திருவெறும்பூர்ல ஆர்கேபுரம் பாரிஸ்ல இருக்கிறோம் ஃபாதர்.
ஓ சரி.
என் பேர் ஜெர்லின் ஃபாதர்.
ம்
ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கேன் ஃபாதர்.
நைஸ். தம்பிங்களா உங்க பேர் சொல்லுங்க.
என் பேரு ரிஜோ ஃபாதர்.
குட்.
நான் 7th C Montfort ஸ்கூல்ல படிக்கிறேன் father.
Very good. Okay okay. மாய ஆர்கேபுரம் குழந்தை இயேசு கோயிலுங்களா? ம்
ஆமா ஃபாதர்.
ஆமா ஃபாதர், ஆமா ஃபாதர், இன்ஃபன்ட் ஜீசஸ். ஆமா,
ஓகே ஓகே, சூப்பர். அப்புறம் மாதா தொலைக்காட்சி அப்படின்னு நினைச்ச உடனே என்ன சொல்லணும்னு தோணும் உங்களுக்கு?
மாதா தொலைக்காட்சி வந்து எங்க வீட்டுல வந்து இல்லாச்சி ஃபாதர்.
ஓகே.
மாதா தொலைக்காட்சியில நாங்க ஜெபமாலை பார்ப்போம் ஃபாதர், மாஸ் கேட்போம் ஃபாதர்.
ம்
நான் ஸ்கூலுக்கு போறதுனால ஈவினிங் டைம்ல தான் ஃபாதர் ப்ரோக்ராம் பார்ப்போம்.
ஓகே.
ஈவினிங் 6 o'clock வந்து மாஸ் கேட்போம் ஃபாதர்.
ம்
8 மணிக்கு ஜெபமாலை கேட்போம். சண்டே ஆனா உங்க ப்ரோக்ராம் தவறாம கேட்போம் ஃபாதர்.
Nice nice nice. அம்மா சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. Madha tv பார்க்கும்போது எப்படி ஃபீல் பண்ணுவீங்க?
ஃபாதர், நான் காலைல 7 o'clockலேருந்து 8 o'clock அந்த ப்ரோக்ராம் எல்லாமே பார்ப்பேன் ஃபாதர்.
ம்
பிஷப் கருத்து, பாடல், கதை, தினமும் ஒரு ஆலயம், அது எல்லாமே பார்ப்பேன் ஃபாதர்.
அதான் பார்க்கும்போது எப்படி ஃபீல் பண்ணுவீங்க?
எனக்கு வந்து நான் ரொம்ப மாதா மேல பக்தியா இருப்பேன் ஃபாதர். எனக்கு இன்னும் மாதா கிட்ட நான் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் ஆகுது.
Madha tv பார்க்கறதுனால மாதா பக்கத்தில் இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது.
ஆமா ஃபாதர்.
ஸோ Madha tv பார்க்கறதுனால என்ன விஷயங்க நீங்கள் கற்றுக்கிறதா நினைக்கிறீங்க?
வாழ்க்கையில ஜெபம் முக்கியம் ஃபாதர்.
ம்
கடவுளோட ஒன்றித்து இருக்கணும். நம்மள வந்து சில சமயம்ல தவறி போனாலும், பாதைகள் தவறி போனாலும் Madha tv அந்த நேரத்துல நம்ம அந்த இதை செய்திகளை கேட்கும் போது நம்ம அறியாம திருப்பி கம்பேக், திருப்பி அதுல மாதாவோட திருப்பி கடவுளோட ஒன்றித்து வரணும்னு விரும்புறோம் ஃபாதர். சில சூழ்நிலைகள் தவறினாலும், நமக்கு சந்தர்ப்பம் தவறினாலும் திருப்பி நம்ம மனசு திறந்து போடாத மாதா டிவியில பார்க்கும்போது சில சில ஃபாதர் சொல்லும் போது, ஒரு சில ஃபாதர் சொல்லும் போது அந்த கருத்தை ஏற்றுக்கிட்டு திருப்பி கடவுளுக்குள்ள வரணும் அப்படின்றதான்.
ம் சூப்பர். ஓகே,
இன்னும் நம்ம வந்து கடவுளோட ஒன்றித்து இருக்கணும், இன்னும் சிறப்பா நம்ம வந்து செய்யணும்.
சரி சரி. Nice nice. Good good, super super. Okay, எல்லாம் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுங்க கேட்கலாம்.
மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும்.
உம்மை ஏனோ பிள்ளைகள்
இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றம் வாக எம்மை பாரும்.
ஏற்றன் பாக வானோர் தம்மரசே தாயே மன்றாட்டை தயவாய்
வானோர் தம்மரசே தாயேயம் மன்றாட்டை தயவாய் கேளும்.
ஏனோர் என்றமை நீ தள்ளாமல் எக்காலத்துமே
ஈனோர் என்றமை நீர் தள்ளாமல் எக்காலத்துமே தற்காரும் மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும்.
சூப்பர் சூப்பர், மகிழ்ச்சி. ரொம்ப அழகாக பாடினீங்க, நல்லா பேசுனீங்க.
Thank you.
வாழ்த்துக்கள், நன்றிகள். உங்களுக்காக ப்ரே பண்ணிக்கலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல உடல்நலத்தையும் ஆன்ம பலத்தையும் கொடுப்பாராக. நல்ல படிப்பையும் ஞாபக சக்தியும் ஞானத்தையும் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. உங்கள் குடும்பத்திற்கு தேவையான மகிழ்ச்சியையும் அமைதியையும் எப்பொழுதும் வழங்குவாராக. நன்மைகளால் நிரப்பி உங்களை காத்து வழிநடத்துவாராக. God bless you, God bless you. நன்றி.
Thanks.
ஓகேங்களா? Thank you. நன்றி, நன்றி. பாலா தொலைக்காட்சி நண்பர்களே, திருச்சியிலேருந்து சகோதரர் சகாய அசோக்ராஜ் குடும்பத்தினரோடு பேசினாங்க, பங்கெடுத்தாங்க. வாழ்த்துக்கள், நன்றிகள். நல்லா பேசுனீங்க, எல்லாருக்கும் மகிழ்ச்சி, நன்றிகள். இன்னைக்கு எல்லாரும் பங்கெடுத்தீங்க, நல்ல கருத்துக்களை சொன்னீங்க, உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டீர்கள். எல்லோருக்கும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியை பாருங்க, மாதா தொலைக்காட்சிக்காக ப்ரேயர் பண்ணுங்க, மாதா தொலைக்காட்சியை சப்போர்ட் பண்ணுங்க. சரிங்களா? சரி, இப்போ இன்னைக்கு இறைவார்த்தையை நம்ம மனப்பாடம் செய்யலாம். இன்னைக்கு என்ன ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்கு போயிருப்பீங்களா? நற்செய்தி வாசி கேட்டிருப்பீங்க. மார்க்கு நற்செய்தி அதிகாரம் 1 இறைவார்த்தைகள் 14 முதல் 20 வரை நமக்கு கொடுக்கப்பட்டது இல்லையா? ஆண்டவர் இயேசு வந்து தன்னுடைய இறையாட்சி பணியை செய்ய தொடங்குறார். அப்போ முதல் சீடர்களை அழைக்கிறார். அந்த நிகழ்வு தான். அதில் அருமையான இறைவசனம் நமக்கு எல்லாம் தெரிஞ்சது தான். ஆனாலும் திருப்பி நம்ம தெரிஞ்சுக்கணும், மனப்பாடம் செய்யணும். மார்க்கு நற்செய்தி அதிகாரம் 1 இறை வார்த்தை 17 சொல்ல சொல்ல சொல்றீங்களா? ஆண்டவர் இயேசு சொன்னது சீடர்களை பார்த்து, என் பின்னே வாருங்கள், என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனிதரை பிடிப்பவர் ஆக்குவேன், மனிதரை பிடிப்பவர் ஆக்குவேன். அதனால நற்செய்தி பணிக்காக, இறையாட்சி பணிக்காக சீடர்களை அழைப்பு கொடுக்கிறார், அழைக்கிறார். அவருடைய அழைப்பில் பங்கு கொள்ள வாய்ப்பு கொடுக்கிறார். நமக்கும் ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் வாய்ப்பு கொடுக்கிறார். அதனால குடும்பத்தின் வழியாகவும் இறை அழைத்தல் பெற்று துறவரமோ இல்லை இது மாதிரி குருவாகவோ இருந்து நம்ம நற்செய்தி பணியை ஆற்ற அழைக்கப்படுகிறோம். வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் உங்கள் குடும்பத்திலே இறை அழைத்தல் கிடைக்கணும்னு ஜெபிங்க. நிறையாட்சி பணிக்காக ஏதாவது ஒரு விதத்தில் நீங்கள் பங்கெடுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதான் கடவுளுடைய ஆசீர்வாதம். சரிங்களா? ரொம்பவே மகிழ்ச்சி உங்களோடு இவ்வளோ நேரம் பேசுனதில், இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் பங்கெடுத்ததில் எங்களுக்கு மகிழ்ச்சி. அதனால் தொடர்ந்து மாதா தொலைக்காட்சி பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுக்கணும் அப்படிங்கிறத எங்களுடைய ஆசை. அதுக்கு என்ன செய்யணும்? இந்த அலைபேசி எண்ணை குறிச்சிக்கங்க. 735 8080807, 735 8080807. குறிச்சிட்டிங்களா? நலமா ஃபாதர் டெக்ஸ்ட் பண்ணுங்க. உங்கள் குடும்ப ஃபோட்டோவை அனுப்பிச்சு வைங்க. இதெல்லாம் செய்ய தெரியலன்னா மிஸ்ட் கால் கொடுங்க. நாங்களே உங்களை அழைக்கிறோம், நல்லா விசாரிக்கிறோம். சரிங்களா? மீண்டும் சந்திக்கலாமா?
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். அதுவரை ஜெபத்தில் இணைந்திருக்கலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக, நம்மை நலன்களால் நிரப்புவாராக, நலமான வாழ்வை நமக்கு என்றென்றும் அருள்வாராக, தீமைகள் அனைத்திலிருந்தும் காத்து நம்மை பாதுகாப்பாராக, நம்மை கரம் பிடித்து வழிநடத்துவாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. ஓகே, பாய். அடுத்த வாரம் பார்க்கலாம்.
நீங்க நலமா? ஊடக வழி இல்லம் நோக்கி.